பிள்ளையே இந்த பதிவு உன் கண்ணில் பட்டால் ஒருவருக்கு ஷேர் செய்துவிட்டு நான் முக்கியமான விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நீதி கிடைக்கவில்லை வழங்குகிறேன் என்று பலர் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என் தங்க பிள்ளை நியாயம் வரும் வரும் என்று நினைத்து முழுமையாக அவர்கள் மீது நம்பிக்கை வைத்து அநியாயம்தான் இன்று வரை நடந்து கொண்டிருக்கிறது தங்க பிள்ளையே நீ கண்ணீர் வடிக்காதே உனக்கு கூடிய விரைவில் நான் நியாய வழங்குகிறேன் இந்த வரம் தரும் வாராகி தாயின் மீது நம்பிக்கை கொண்டு என்னுடைய திருத்தலத்திற்கு பச்சை நிற ஆடையை அணிந்து கொண்டு ஒரு ரூபா நாணயத்தை பச்சை துறியில் முடி போட்டு கொண்டு வா எண்ணி பன்னெண்டு நாட்களில் உனக்கு நியாயம் வழங்குகிறேன் ஆனால் இனிமே கோவிலுக்கு வரக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு மட்டுமே நாணயம் நாணய விளக்கு அருள்வாக்கா இருக்கட்டும் நீங்க கோவிலுக்கு டைரக்டா தான் வரணும் கோவிலுடைய டைம் என்னன்னா காலையில ஒன்பது டு பன்னெண்டு சாயந்திரம் மாலை வந்து ஆறு டு எட்டு மணி நம்ம கோவில் வந்து திறந்துருக்கோம் கோவிலுடைய லொக்கேஷன் வேணும்னா மட்டும் இந்த தொலைபேசி மூலயமா தொடர்பு கொண்டு நீங்கள் கோவில் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் அதே போல பணப்பிரச்சனை கடன் பிரச்சனை உறவு பிரச்சனை செய்வன பிரச்சனை எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அம்பாள் பன்னெண்டு நாட்களில் நடத்தி கொடுத்துட்டு தான் இருக்காங்க நீங்க பல சாட்சிகளை பார்த்துட்டு தான் இருக்கீங்க உங்களுக்கும் அது போல நடக்கணும் அப்படின்னா நம்ம வரம் தரும் ஆராய் கோயிலுக்கு தேடி வந்து அம்பாளுடைய பாதத்தில் உங்க குறைய சொல்லி நாணயத்தை வாங்கி வழிபாடு செய்யுங்க சரிங்களா தங்க பிள்ளைகளா இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்ற தங்க பிள்ளைகளுக்கும் ஷேர் பண்ணுங்க ரொம்ப சந்தோஷம்